ஏங்க, மறுரூபம்னா என்னங்க? முதல்ல சுயரூபம்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம், அப்புறம் மறுரூபம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சுயரூபம்னா என்ன அப்படின்னா, நம்மளை ஒருத்தவங்க காயப்படுத்துனாங்கன்னா நாம் சும்மா இருக்க மாட்டோம் பார்த்துக்கங்க. உடனே திருப்பி நாம் அவங்கள காயப்படுத்திடுவோம். சரிங்களா? இது சுயரூபம். ஆனால் நம்மளை ஒருத்தவங்க காயப்படுத்தும் பொழுது நாம் திருப்பி காயப்படுத்தாமல் மௌனமாக, அமைதியாக, பொறுமையாக நாம் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பேர் தான் மறுரூபம் மாக்கப்பட்டதற்கு அடையாளம். புரியுதுங்களா? ஏன்னா அன்னைக்கு தான் நம்ம மனசு முழு பக்குவத்தை அடைஞ்சிருக்குன்னு அர்த்தம். நம்ம மனது என்னைக்கு முழு பக்குவம் அடைகிறதோ அன்னைக்கு அதற்கு பெயர்தான் மறுரூபம். ஆமாங்க, வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, உங்கள் மனம் புதிதாகிறதினால் மறுரூபமாகுங்கள். புரியுதுங்களா? நம்ம மனசு மட்டும் பக்குவம் அடைஞ்சு புதுசாகுதுன்னா நம்ம மறுரூபமாக வாழ்கிறோன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் மறுரூபமாகணும்னா ஒரே வழி, உங்கள் மனது நாளுக்கு நாள் புதிதாகி கொண்டே இருக்கணும். அதுக்கு உதாரணமாக தான் சொன்னேன். நம்மளை யாராவது தவறாக பேசிட்டாங்கன்னா, நம்மளை காயப்படுத்திட்டாங்கன்னா, பதிலுக்கு காயப்படுத்தாமல், பதிலுக்கு கோவப்படாமல், அமைதலாக பொறுமையாக அந்த இடத்த கடந்து போயிட்டோம்னா நிச்சயமாக சொல்கிறேன், நாம் மனசு புதிதாகி மறுரூபமாக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். புரியுதுங்களா? உங்கள் மனசு புதிதாக நீங்கள் உங்களை ஒப்பு கொடுப்பீங்களா? மறுரூபமாக நீங்கள் தயாராக இருக்கீங்களா? மறுரூபமானோம்னா ஆண்டவர் பேசுகிற சத்தத்தை கேட்கலாம். ஆண்டவர் நம்ம நடத்துகிற விதம் தெளிவாக புரியுங்க. ஆமாங்க, அது வேற லெவல் சந்தோஷங்க. அதனால் நம்ம மனது புதிதாக நாம் முயற்சிப்போம். God bless you all my dear. God bless you.